சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pm kisan இவர்களுக்கு pm kisan இருபதாவது தவணை கிடைக்காது. உடனடியாக இதை செய்து முடியுங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டு News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையில் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் இதுவரை இருபது தவணைகள் பணம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இருபதாவது தவணை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் வழங்கப்படும் என தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் பிரதான் மந்திரி சம்மன் கிசான் நிதி யோஜனா திட்டத்தின் இருபதாவது தவணையை சிலரால் பெற முடியாது என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் pm kisan சம்மன் நிதி இருபதாவது தவணை பெற யார் யாருக்கு தகுதி இல்லை, என்ன செய்தால் பணம் கிடைக்கும் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். pm kisan Yojana பத்தொன்பதாவது தவணைகள் பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தில் நலிந்த நிலையில் இருக்கும் விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் செயல்படுத்தும் ஒரு அசத்தலான திட்டம் தான் பிரதான் மந்திரி சம்மன் கிசான் நிதி யோஜனா. இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் பணம் வழங்கப்படுகிறது. அதாவது ஆண்டுக்கு நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி இதுவரை பத்தொன்பது தவணைகள் விவசாயிகளின் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருபதாவது தவணை எப்போது வரவு வைக்கப்படும் என விவசாயிகள் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இறுதிக்குள் pm kisan பணம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சிலருக்கு இருபதாவது தவணை பணம் வரவு வைக்கப்படாது என கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த செயல்முறையை செய்து முடிப்பதின் மூலம் பணத்தை பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. pm kisan Yojana இருபதாவது தவணை பெற என்ன செய்ய வேண்டும்? pm kisan சம்மன் யோஜனா திட்டத்தில் இகேஒய்சி செய்யாத நபர்களுக்கு இருபதாவது தவணை பணம் ரூபாய் இரண்டாயிரம் வரவு வைக்கப்படாது என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் pm kisan சம்மன் யோஜனா திட்டத்தில் இகேஒய்சி செய்வது எப்படி என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதற்கு முதலில் P M Kisan dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். பிறகு கிசான் கார்னர் பகுதிக்கு சென்று இகேஒய்சி விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். அங்கு ஆதார் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை பதிவிட வேண்டும். இதற்கு பிறகு உங்கள் மொபைல் எண்ணுக்கு ஓடிபி அனுப்பப்படும். அதனை உள்ளிட்ட கேஒய்சியை முடிக்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட இந்த நடைமுறைகளை பின்பற்றி மிக சுலபமாக pm kisan சம்மன் யோஜனா திட்டத்தில் இகேஒய்சியை எளிதாக செய்து முடித்து விடலாம். அவ்வாறு இகேஒய்சி செய்து முடிக்கவில்லை என்றால் இருபதாவது தவணை பணம் கிடைக்காது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.